ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா.
உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருப்பது டிசம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் எட்டாவது வீடாகவும் செவ்வாய் ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். விருச்சிக ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசியின் முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமும், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதம் உடைய விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது வருஷத்தினுடைய நம்ம கடைசி மாதத்தில் இருக்கோம். இந்த கடைசி மாதத்தில் தொடர்ந்து இரண்டு முறை வருவது சச யோகத்தால் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த கிரக நிலையை பொறுத்தவரை பார்க்கும்போது ராசியிலே உங்கள் ராசியிலே சூரியன், புதன் வக்ரம் மற்றும் சந்திரனுடைய சஞ்சாரம் இருப்பதால உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கிரகனுடைய சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனுடைய பார்வை இருப்பதால் மனைவி சார்ந்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா நடக்க இருக்குதுங்க. சுகஸ்தானத்தில் சனிங்க, நான்காம் இடத்துல சனியோட கிரகம் சஞ்சாரம் செய்ய இருப்பதால தாயார் வழி உடல்நிலையில் சற்று அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் ராகுங்க, அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதால உங்களுக்கு இந்த மாதம் சொத்து சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பூர்வீக சார்ந்த சொத்து பிரச்சனைகள் வர இருக்குதுங்க, சற்று ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் சண்டை வருவதற்கு ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க. கலஸ்திரஸ்தானத்தில் குரு வக்கரமற்று இருக்கிறாருங்க, அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஏழாம் இடத்துல உங்களுக்கு குரு வக்கரமற்று இருக்கிறதால குருவுடைய பார்வை இல்லாதால திருமண தடை, திருமணத்தை தள்ளி போவது இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதனால் டென்ஷன் ஆகாதீங்க. இந்த மாதம் கொஞ்சம் சுலோவாக தாங்க போகும். மாதத்தினுடைய இறுதி பகுதியில் உங்களுக்கு நன்மை நடக்க இருக்குதுங்க. திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று நல்ல வாழ்க்கை துணை மூலம் மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய்ங்க, ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் கிரகங்கள் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுடைய ஒன்பது கூடியவன் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பார்க்குறேங்க. லாபஸ்தானத்தில் கேது என கிரகநிலை சஞ்சாரம் செய்கிறதுங்க. இந்த மாதத்தினுடைய கிரக மாற்றங்கள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுங்க சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து, அதாவது இரண்டாம் இடத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். மூன்றாம் இடத்திற்கு மாற இருக்கிறாருங்க. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரியன் ராசியிலிருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு மாற இருக்கிறாருங்க. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. பலன்கள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாக இருக்குதுங்க. போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களால் மன நிறைவு உண்டாக இருக்குதுங்க. மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகும். அடுத்தவர் பேச்சை கேட்பது குறைத்து கொள்வது நல்லது. எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது நன்மை தரமாக இருக்குதுங்க. அடுத்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டியெல்லாம் நீங்கி விருத்தியடையும் காலகட்டமாக உங்களுக்கு தொழில் விருத்தியடைய இருக்குதுங்க. வியாபாரம் விருத்தியடைய இருக்குதுங்க. நல்ல லாபத்தை பெறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்குதுங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவதும் நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவருடன் வா வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் எல்லாம் உண்டாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவர் ஒருவரை அனுசரித்து பேசுவது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகள்லாம் உண்டாக இருக்குதுங்க. திட்டமிட்ட செயல்படுவது நல்லதுங்க. பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடிக்க இருக்குங்க. சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்க இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு இந்த விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? கலைத்துறையில் பிறந்த விருச்சிக ராசி என்பர்களே, யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து போங்க. ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் நன்மையாக இருக்குங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டுகள் கிடைக்கிறதுங்க. சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வீண் பேச்சை குறைப்பது உங்களுக்கு உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டுங்க. அரசியல் துறையினருக்கு எல்லாவித வசதிகளும் உண்டாக இருக்குதுங்க. தேடி போனதும் தானாகவே வந்து சே இருக்குதுங்க. அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிக்க போறீங்க. தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெற இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாக இருக்குதுங்க. போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுங்க. அடுத்தது இது வரைக்கும் நம்ம விருச்சிக ராசினர்களுக்கு பார்த்தோங்க.
விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் தீர இருக்குதுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பது நன்மை தர இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து கருத்து வேற்றுமை நீங்க இருக்குதுங்க. பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் மதிப்பும் கூட இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெற இருக்குதுங்க. மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறைய இருக்குதுங்க. தேவையான உதவி கிடைக்க இருக்குதுங்க. கடன் பிரச்சனை எல்லாம் குறைய இருக்குதுங்க. முன்னேற்ற தேவையான உதவிகள் கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபட போறீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலை இருக்குதுங்க. மற்றவரிடம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் அதிகரிக்கும். கௌரவம் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க. வீண் செலவுகள் உண்டாக இருக்குதுங்க. பரிகாரத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் செவ்வாய்க்கிழமைகளின் நவகிரகத்தில் செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வணங்க எல்லா காரியங்களும் வெற்றி பெற இருக்குதுங்க. மன துணிவு உண்டாக இருக்குதுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியதுங்க ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது பத்து ஆகிய தினங்களும், அதிர்ஷ்ட சந்திராஷ்டம தினம் என்று சொல்லக்கூடியது பதினாறு பதினேழு ஆகிய சந்திராஷ்டமம் இருப்பதால் கூடுதல் கவனத்தில் இருக்க வேண்டுங்க. இந்த சந்திராஷ்டமம் இருப்பதால் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஏன்னா இரண்டரை நாட்கள் நடக்கக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் என்பது வாழ்க்கையில் ரொம்ப அந்த மாதத்துக்குரிய மாற்றிவிடக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அந்த காலகட்டத்தை நீங்கள் ரொம்ப பொறுமையுடன் அமைதியுடன் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்ன நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திர காலங்களும் இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோ கட்டும் போது நன்றிங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் உங்களுடைய லைக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பேரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி கேள்வி, அதாவது உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த மாவட்டம் தெரிந்து கொண்டு உங்களுக்கு ஏன் உங்களுக்கு எந்த மாதிரி கேள்வின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு ஜாதகம் பார்த்து தரப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.